ஒரு வீட்டு மனையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னால நீங்க யோசிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். நடைமுறை வாழ்க்கையில கழிவறையும் கழிவுநீர் தொட்டியும் இல்லாத வீடுகளே கிடையாது. பொதுவா கழிவுநீர் தொட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய செப்டிக் டேங்க் ஒரு வீட்டுடைய வடமேற்கு பகுதியில மட்டுமே வர வேண்டும். அப்போ இது வடக்கு பக்கம் அதிக காலியிடம் இருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் இதை நம்ம அமைக்க முடியும். நீங்க எந்த மாதிரி உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப வீட்டுடைய அளவை நிர்ணயிக்கிறீங்களோ அந்த வீட்டோடைய அளவிலிருந்து பக்கவாட்டுல குறிப்பா வடக்கிலையும் கிழக்கிலையும் குறைந்தது ஏழு ஏழு அடியாவது இருக்க வேண்டியது அவசியம். இவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் மனை தேர்ந்தெடுப்பது மட்டும்தான் நல்ல வாஸ்து பலமுள்ள ஒரு வீட்டை உங்களுக்கு உருவாக்கி தரும். அதை விடுத்து எக்காரணத்தை முன்னிட்டும் இடப்பற்றாக்குறையால் இடத்தின் அளவுக்கு வீட்டை கட்டி வீட்டிற்கு உள்ளேயே நாம வந்து பாத்தீங்கன்னா செப்டிக் டேங்க், தண்ணீர் தொட்டி போடக்கூடிய அமைப்புகள் வீட்டு தலைவனை நிச்சயமாக நோயாளியாகவும் கடனாளியாகவும் மாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதைவிட மிக முக்கியமான ஒரு விஷயம், வீட்டுடைய மனையை தேர்ந்தெடுக்கும் பொழுது வீட்டுடைய அகலம் எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு நல்லது. பொதுவாக மனை தேர்ந்தெடுக்கும் பொழுது சதுரம் செவ்வகமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு பகுதியும் வளர்ந்து இருக்கிறது நல்லதை கொடுக்காது. சில ஊர்கள்ல ஈசான்ய மூலை இழுத்து வைத்தால் நன்மை அப்படின்ற பழமொழி நிலவுகிறது. இது மிகப்பெரிய தவறு. பஞ்சபூதம் எப்போதும் சமநிலையில் இருப்பதுதான் ஆரோக்கியமான உடம்பு. அதிகமானாலும் சரி குறைந்தாலும் சரி அதற்கு பேர் நோய் என்று பெயர். ஆகையினால் வீட்டுடைய மனையில எந்த மனை அதிகமாக எந்த பகுதி நீட்டி இருந்தாலும் வளர்ந்திருந்தாலும் அது அந்த மனையினுடைய தோஷத்தையே குறிக்கும். ஆகையினால் நான்கு பக்கமும் சமமாக, அதாவது கிழக்கு இருபது அடி என்றால் மேற்கும் இருபது அடி இருக்க வேண்டும், தெற்கு முப்பது அடி என்றால் வடக்கும் முப்பது அடி இருக்க வேண்டும். இப்படி ஒரு திசைக்கு நேர் எதிர் திசையும் அதே அளவில் இருக்கின்ற பொழுதும் வீட்டு கட்டி முடித்ததற்கு பிறகு வடக்கிலும் கிழக்கிலும் காலியிடம் இருக்கும் பொழுதும் அந்த வீடு சுபமான சுபிக்ஷமான நிம்மதியான வாழ்க்கையை தரும்.